இந்த டிவி வைஷ்ணவ காலேஜில் டிவி முடிச்சதை வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்லாம் மெரிட்டில் அது டென் மெம்பர்ஸ்க்கு தான் ஒன் இயற்கை நான் சீட்டு இருந்தான் அதில் மெரிட்டில் ஃபஸ்ட்டு வந்து அந்த சீட் கிடைச்சி அது படிச்சுட்டு இருக்கும்போது தான் அவனுக்கு இந்த ஆசையே வந்தது கௌதம் மேனன் டைரக்டர் அவங்கெல்லாம் ஒன்றா படித்தவங்க அதுக்கப்புறந்தான் அவனுக்கு இந்த ஐடியா வந்தது அப்புறம் எல்லோரும் டிஸ்கஸ் பண்ணி பேர இதுன்றதுனால வீடு சின்னதாக இருந்ததுனால வீட்டில் தங்கி இருக்கிறதுக்கு இல்லாத தனியாக இருந்து அவங்க ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிது முதல்ல அவங்க அப்பா எல்லாம் வேண்டாம் வேண்டாம் அப்படின் தான் சொன்னார் அப்புறம் அப்புறம் இரு அடி பார்ப்பேன் இரு அடி பார்ப்பேன்ட்டு வேட்டையாடி விளையாடு பார்த்த பிறகு அவருக்கு கொஞ்சம் சந்தோஷம் வந்தது நீங்கள் ஸ்ட்ரிக்ட்டான அம்மாவா நீங்கள் ஸ்ட்ரிக்ட்டான அம்மாவா இருந்திருக்கீங்களா இல்லைப்பா இல்லையா இல்லைம்மா ஆ അവരുടെ ഇഷ്ടം എന്ന എല്ലാം വെക്കാം சூப்பர்மா கண்டிப்பா எல்லாரோட பிளஸிங்ஸ் எப்பவுமே அவருக்கு இருக்கும் நிச்சயமா இந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடும் ஓகேங்களா தேங்க்யூமா ரொம்ப ரொம்ப நன்றி நாங்க தான் நன்றி சொல்லணும் ஏன்னா இன்னைக்கு அதுவும் ஃபர்ஸ்ட் இயர் அனிவர்சரி அப்படின்னா நம்மளுக்கு வீட்டுல எவ்வளவு வேலைகள் இருக்கும் எவ்வளவு பூஜைகள் இருக்கும் பட் நம்ம கேட்ட ஒரு வார்த்தைக்காக இன்னைக்கு நீங்க வந்தது ஐ திங்க் வி ஆல் ஆஃப் அஸ் ஃபீல் ட்ரூலி பிளஸிங் அபவுட் இட் ரொம்ப ரொம்ப நன்றிகள்மா தேங்க்யூ தேங்க்யூ சோ மச் எனக்கு எண்பத்தஞ்சு வயசு என் முன்னாடி என் குழந்த இந்த வாழ்த்தியானது எனக்கு தெரிய வருத்தம் அதுதான் எனக்கு தவிக்க முடியாத மருத்துவமா இருக்குது கண்டிப்பாமா அவர் எப்பவுமே உங்க கூட தான் இருக்காரு ஸோ இந்த படம் மூலியமாவும் சரி இனி வரும் நாட்கள் அவரோட படங்கள் இன் இன்னிக்கோ வர யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் அவர் வந்து ரோல் மாடலாக எடுத்து இந்த மாதிரி வில்லனா நடிக்கணும் அப்படின்றத எவ்வளோ பேர் கொண்டு வந்திருக்காங்க அது அவர் நமக்காக விட்டுட்டு போயிருக்காரு அது ரொம்ப அழகாக ஒரு அம்மாவா நீங்க இத்தனை வருடமா அவர் அந்த வளர்ப்பு தான் எல்லாத்துக்குமே ஒரு சக்சஸ் அப்படின்னு சொல்லுவோம் ஸோ ரொம்ப ரொம்ப நன்றியமா தேங்க்யூ தேங்க்யூ சோ மச் கடைசி காலம் அஞ்சு நாளைக்கு முன்ன என்னுடைய ப்ராபர்த்தி எல்லாம் வந்து எனக்கு சின்ன மகா இருக்கான் அவனுடைய பையன் இருக்கான் ராகவேந்திராவுக்குதாம்மா என்ன இன்னும் பேசுறானே அப்படின்னு சும்மா அவனே அப்சர்வ் வேற நினைக்க எல்லாம் அப்படின்னு என்னடா இந்த வந்து உனக்கு கிராண்டா செலிப்ரேட் இருக்கிறோம் என்ன நான் இருக்க மாட்டேனே அவர் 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 சொன்ன மாதிரி ஒரு இறந்த பிறகு தான் நிறைய இவ்வளவு பேருக்கு அவர் பண்ணியிருக்காரா பக்கத்துல போயிட்டு அந்த பைக்ஸாக இன்டர்வியூஸ் தான் தெரிஞ்சுது இவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸை படிக்க வச்சிருக்காரா அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு படிப்புன்றது ஒரு மிகப்பெரிய விஷயம் அது ரொம்ப அழகாக உங்க பையன் இன்னை வரைக்கும் கொடுத்துட்டு அதுதான் எல்லாரோட பிளஸிங்ஸும் சரிங்களா நீங்க கண்டனம் பண்ணப்ப கூட அவருடைய இஷ்டம்தான் அந்த இது இன்னைக்கு நடத்தலான் இருந்தோம் டைம் எங்களுக்கு செட் ஆகலன்றதுனால நெக்ஸ்ட் வீக் பண்ணலான்னு வச்சுருக்கோம் சூப்பர் மார்க் ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நீங்க செஞ்சுட்டே இருக்கணும் நன்றி நன்றி ரொம்ப நன்றி ஒன் மோர் டைம் உங்களுக்கு மிகப்பெரிய நன்றிகள் இந்த விழாவிற்கு நீங்க வந்துதான் இன்னைக்கு இந்த விழா முழுமையாயிருக்கு அப்படின்னு சொல்லி ஆர்பிஎம் காஸ்ட் அண்ட் குரூ சார்பா உங்களுக்கு மிகப்பெரிய நன்றிகள்மா தேங்க்யூ